அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று இஸ்லாம் என்று நாம் அழைக்கிற புறச் செயல்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பகுதி, மற்றொன்று ஈமான் என்று நாம் அழைக்கிற அகச்சிந்தனைகள் சம்பந்தப்பட்ட மற்றும் ஒரு பகுதி. இரண்டு பகுதிகளுமே மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை என்றாலும் கூட புறச் செயல்களை விட இஸ்லாம் என்று அழைக்கப்படுகிற வெளிப்படையான செயல்பாடுகளை விட ஈமான் என்று அழைக்கப்படுகிற அகச்சிந்தனை, நம்பிக்கை குறித்த விஷயங்களுக்கு இஸ்லாம் அதிகம் அதிகமாக முக்கியத்துவம் வழங்குகிறது. ஏனென்றால் அகத்திலே எழுகிற சிந்தனைகளை நாம் சரி செய்து விட்டால், சரியான முறையான சிந்தனைகளை அதற்குள்ளே விதைத்து விட்டால் கண்டிப்பாக அதில் எந்த வகையிலும் மாற்றம் பெறாத வகையில் நம்முடைய புறச் செயல்கள் எல்லாம் மாற்றம் அடைந்துவிடும். உள்ளத்துக்குள் உள்ளத்துக்குள்ள நாம எதை விதைக்கிறோமோ எதை ஏற்படுத்துகிறோமோ அதுதான் நம்முடைய செயல்பாடுகளாக வெளிப்படுமே தவிர உள்ளத்தில் இல்லாத ஒன்று ஒரு பொழுதிலும் ஒரு காலத்திலும் ஒரு ஒரு நேரத்திலும் நம்முடைய வாழ்வில் வெளிப்படவே செய்யாது. இதை இஸ்லாம் ரொம்ப ஆணித்தரமாக நம்புகிறது. அதற்காகத்தான் ஈமான் குறித்த விஷயங்களை, இறை நம்பிக்கை குறித்த விஷயங்களை அதிகம் அதிகமாக போதிக்கிறது. அப்படிப்பட்ட இறை நம்பிக்கையில ஒரு முக்கியமான செய்தி நம்முடைய வாழ்வின் அன்றாடம் தினம்தோறும் ஒவ்வொரு நிமிட நொடி பொழுதுகளிலும் நமக்கு தேவைப்படுகிற இறை நம்பிக்கை சார்ந்த ஒரு செய்தி, ஒரு அருமையான ஒரு பாடம் திருக்குர்ஆனுடைய ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆகிய வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நாம எவ்வளவு பெரிய இன்பத்தை சந்திச்சாலும் சரி, அல்லது பெரிய துன்பங்களை இடர்பாடுகளை சந்திச்சாலும் சரி, மகிழ்ச்சியான தருணங்களை நாம சந்திச்சாலும் சரி, அல்லது கவலைப்படுகிற சூழலுக்குள்ள நாம தள்ளப்பட்டாலும் சரி, அந்த மாதிரி தருணங்கள்ல நாம எல்லாருமே அந்த அத்தியாயத்தை நினைவில் வைத்து, வாய்ப்பு இருந்தால் அதை நோட் செய்து குறிப்பெடுத்து வைத்துக் கொண்டு ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆகிய வசனங்கள் எல்லா கட்டத்திலையும் நமக்கு பாடம் சொல்லிக்கொண்டே இருக்கும். நீங்க என்ன பிரச்சனையை சந்திக்கிறீங்களோ, அல்லது என்ன இன்பத்தை சந்திக்கிறீங்களோ, எந்த வெற்றியை சந்திக்கிறீங்களோ, எந்த தோல்வியை சந்திக்கிறீங்களோ, வாழ்வின் எந்த சூழலை சந்திக்கிறீங்களோ, எல்லா கட்டத்திலையும் அந்த வசனம் நமக்கு பாடம் நடத்தி கொண்டே இருக்கணும். அதை நம்ம சரியான முறையில் உள்வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்முடைய வாழ்க்கை ஒரு சமநிலையில, இன்பங்களுக்காக ஒரு பெரிய இன்பம், ஒரு பெரிய வெற்றி கிடைச்சிருச்சு அப்படின்றதுக்காக வேண்டி அதை ஒரு பெருமிதம் கொள்ளுகிற, பெருமை அடிக்கிற, ஆணவம் கொள்கிற, கர்வம் கொள்கிற ஒரு நிலைக்குள்ள நம்மை தள்ளிவிட்டு விடாமலும், எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் முடங்கி விரக்தி அடைஞ்சு நிராசை அடைஞ்சு என்னடா வாழ்க்கை, இதுக்கு மேல என்ன இருக்கு, ஒன்றும் முடியாது அப்படியாகவெல்லாம் வாழ்வின் விளிம்புக்கே போவதிலிருந்து மனிதர்களை பாதுகாக்கின்ற விஷயங்களும் அந்த வசனத்திலே நமக்கு சொல்லி தரப்பட்டிருக்கிறது. அதுல அல்லாஹ் இருபத்தி மூணாவது வசனத்துல சொல்லி காட்டுகிறான், லி கைலா தசௌ அலாமா ஃபாத்தக்கும், உங்களுக்கு தவறிவிட்டதற்காக தப்பிவிட்டதற்காக நீங்கள் நிராசை அடையாமல் விரக்தி அடையாமல் இருப்பதற்காகவும், பெரும்பாலும் இந்த வசனத்தை பெரும்பாலும் கவலை கொள்ளாமல் இருப்பதற்காகவும் என்று தமிழில் மொழிபெயர்க்கப்படுகிறது. ஆனா நல்ல ஆழமா அந்த வார்த்தையை கவனிச்சு பார்த்தோம்னா கவலைப்படுதல் என்பதை தாண்டி இந்த வசனம் எதை போதிக்கிறதுன்னு கேட்டா, கவலைங்கிறது வாழ்வின் யதார்த்தமான, எப்படி இன்பம் என்பது ஒரு பக்கமோ அது போல துன்பம் என்பது, கவலை என்பது மற்றொரு பக்கம். கவலையை முற்று முழுதாக தவிர்த்து விடவே முடியாது. கவலை இல்லாத வாழ்க்கை என்பதை எதிர்பார்க்கவே முடியாது. அது அதை எல்லா மனிதர்களும் சந்திச்சுதான் ஆகணும். ஆனா அந்த செய்தி அல்லாஹ் சொல்லாம அதை தாண்டி இன்னும் சற்று ஆழமான கூடுதலான தகவலை கொண்டிருக்கிற ஒரு விஷயமாக அல்லாஹ் பதிவு செய்யறான். லி கைலா தஅஸவ், நிராசை அடைந்து விடாமல், விரக்தி அடைந்து விடாமல். இனிமே ஒண்ணுமே இல்லப்பா, சில பேர் புலம்புறதை பார்க்கணும், இதுக்கு மேல அதெல்லாம் நடக்கவே நடக்காது, இதெல்லாம் சாத்தியமே இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமெல்லாம் வெற்றி பெற வாய்ப்பே இல்லை, இதுமெல்லாம் இந்த வியாபாரம் முன்னேறி வருவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு அதுக்கு பிறகு ஒண்ணுமே இல்லை, முடிஞ்சு போச்சு என்ற ஒரு விரக்தி நிலைக்கு வருவோம்ல, அதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அங்க நமக்கு குறிப்பிட்டு சொல்றான். லி கைலா தஅஸவ் அலாமா ஃபாத்தக்கும், உங்களுக்கு தவறிவிட்ட ஒன்றுக்காக, தப்பிவிட்ட ஒன்றுக்கு, கை பக்கத்துல கிடைச்சி மிஸ் ஆயிடுச்சப்பா அப்படின்லாம் நம்ம நினைப்போம்ல, அந்த மாதிரியான உங்களுடைய இழப்புகளுக்காக நீங்கள் விரக்தி அடைந்து விடாமல் இருப்பதற்காகவும், வலா தஃப்ரஹு பிமா ஆத்தாக்கும், உங்களுக்கு வழங்கப்பட்ட வெற்றியில் நீங்கள் பெருமை கொள்ளாது இருப்பதற்காகவும், உங்களை வந்து அடைந்து விட்ட விஷயங்களுக்காக எது உங்களுக்கு கிடைச்சிச்சோ அதுக்காக வேண்டி எதை கிடைச்சதை வச்சுதான் மனுஷன் எப்போதுமே பெருமை அடிப்பான். கிடைச்சதை வச்சு எப்போதுமே துன்பத்துக்குள்ள ஆளாக மாட்டான். கிடைச்சதுதான் பெருமைக்குள்ள ஒரு மனுஷனை தள்ளும். எனக்கு பணம் கிடைச்சிருச்சு, எனக்கு பதவி கிடைச்சிருச்சு, எனக்கு இன்பம் கிடைச்சிருச்சு, எனக்கு குழந்தை கிடைச்சிருச்சு, எனக்கு அதிகாரம் கிடைச்சிருச்சு. அப்ப உனக்கு கிடைச்சது, உனக்கு வழங்கப்பட்ட ஒன்றை நினைத்து நீ பெருமை அடையாமல் இருப்பதற்காகவும், உன்னிடமிருந்து தப்பிவிட்ட உனக்கு தப்பிவிட்ட ஒன்றுக்காக நீ விரக்தி அடையாமல் இருப்பதற்காகவும் சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி சில செய்திகளை சொல்றான், முன்னாடி வேற சில செய்திகளை சொல்றான். இந்த ரெண்டு விஷயமும் ரொம்ப வாழ்க்கையில எல்லா நேரங்களிலும் தேவைப்படுகிற அம்சங்கள். ஏன்னா இந்த ரெண்டுல ஏதோ ஒண்ணு கடந்து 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 தான் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மணி நேரத்தையும் நம்ம கடந்துகிட்டே இருப்போம். அந்த ரெண்டில் ஒண்ணு நம்ம வாழ்க்கையில இந்த நிமிஷத்துல எடுத்து பார்த்தோம்னா இப்ப நமக்கு எழக்கூடிய சிந்தனைகள்ல இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு இருக்கும். ஒரு பக்கத்துல நமக்கு கிடைச்சதற்காக வேண்டி மகிழ்ச்சியோ அல்லது அங்கீகாரமோ அதை நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமோ இந்த நிமிஷத்துல ஏதாவது ஒண்ணு இருக்கும். அல்லது இந்த நிமிடத்துல வேற என்ன இருக்கும், நம்ம எதை வெறுக்கிறோமோ, எது நமக்கு நிகழக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ, எது நம்முடைய வாழ்க்கையில துன்பத்தை தருதுன்னு நம்ம கருதுறோமோ, அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு, இந்த ரெண்டில் ஏதோ ஒண்ணுதான் ஒவ்வொரு நிமிடத்திலையும் நாம அதை கடந்து அதை கடந்து அதை கடந்து வந்துகிட்டே இருக்கும். அப்ப இந்த ஒவ்வொரு நிமிடத்திலையும் இந்த ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தான் அல்லாஹ் இந்த செய்தியை சொல்லி காட்டுறான். இந்த ரெண்டு விஷயத்துல நீ பேலன்ஸா இருக்கணும். அதுக்கு என்னெல்லாம் செய்யலாம்? நீ கைலா தச, நீ நிராசை அடையாமல் இரு. நிராசை அடையாமல் இருப்பதற்கு மேல் வசனத்துல அல்லாஹ் ஒரு ஓமை, ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறான். எப்படி சொல்றான்? மா அசாபமின் முசீபத்தின் ஃபில் அர்ள், இந்த பூமியில ஏற்படுகிற எந்த துன்பமா இருந்தாலும் சரிதான், வலாஃபி அன்ஃபுசிக்கும், உங்களுக்கு தனிப்பட்ட முறையில ஏற்படுகிற எந்த துன்பமாக இருந்தாலும் சரிதான், இல்லா ஃபி கிதாபின் மின் கப்லி அன் நப்ராஹா, அந்த துன்பம் நிகழ்வதற்கு முன்னால் நம்முடைய பதிவேட்டிலே எழுதப்படாமல் எந்த துன்பமும் நிகழ்வதில்லை.
எல்லாமே எழுதப்பட்டதான் நடந்தது. துன்பம்னு வருதா, கவலைன்னு வருதா, உனக்கு தாங்க முடியாத நீ விரும்பாத ஒரு நிகழ்வு உன் வாழ்க்கையில் நடக்குதா, அப்படி எது நடந்தாலும் சரிதான், அது எல்லாமே ஆல்ரெடி பிக்சடு, அது எழுதப்பட்டதுன்னு நினைச்சுக்க, அதுதான் நடக்குது அப்படின்னு நீ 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 என்ன முடிவுக்கு வரணும்? நான் எ- என்னுடைய சக்திக்கு மீறி இது நடந்திருக்கிறது, என்னால் இதை மாற்றவே முடியாது, நடந்தது நடந்ததே, நிகழ்ந்தது நிகழ்ந்ததே, என் இறைவனின் ஏற்பாட்டிலே நடந்திருக்கிறது, நான் என்னதான் தலைகீழ உருண்டாலும் புரண்டாலும் இதுல எந்த மாற்றத்தையும் என்னால் செய்யவே முடியாது அப்படிங்கிற எண்ணத்தை நீ உனக்குள்ள ஏற்படுத்தணும். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சுன்னு வாழ்க்கையை விரக்தி அடைஞ்சு போச்சு, விரக்தி மனநிலைக்கு நீ வந்துடாத சொல்லிட்டு சில வரலாறுகளை எல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான்? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சின்ன வயசுல அவங்களுடைய மகன் யூசுப் நபியை இழந்துட்டாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறு வயசுலயே அவங்களுடைய சகோதரர்களால் கொண்டு போய் கிணத்துல போடப்பட்டு அப்படியே போய் எகிப்துக்கு போய் அங்க என்னெல்லாமோ நிறைய ஆயிடுச்சு, நிறைய ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆ- இல்ல, சிறு குழந்தைய சின்ன பையனாக ஓடி ஆடி நடந்து கொண்டிருக்கிற ஒரு பருவ குழந்தையாக சிறுவனாக இருந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பல வருடங்களாகி அங்க போய் ஒரு பெரிய அமைச்சர் பதவியில போய் அமர்கிற அளவிற்கு ஒரு நீண்ட இடைவெளி விழுந்துருச்சு. இவ்வளவு பெரிய ஒரு நீண்ட இடைவெளி ஒரு தாய்க்கோ தந்தைக்கோ பிள்ளைக்கும் இடையில ஏற்பட்டால் யா எந்த தாயாவது தந்தையாவது ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இழந்து விட்ட தன்னுடைய மகனை குறித்து மகளை குறித்து ஏதேனும் நம்பிக்கையோடு இருப்பார்களா? புள்ள தொலைஞ்சு போச்சுன்னு வச்சுக்குவோம், மூணு வயசு புள்ள, அஞ்சு வயசு புள்ள, பத்து வயசு புள்ள, ஒரு வருஷம் தேடுவாங்க, ரெண்டு வருஷம் தேடுவாங்க, மூணு வருஷம் தேடுவாங்க, அஞ்சு வருஷம் கூட ஏதாவது வாய்ப்பு இருக்கா, அப்படி இருக்கா, இப்படி இருக்கா. ஏழு வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சு, பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இருபது வருஷம் ஆச்சு, இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. மீண்டும் அந்த குழந்தையை அந்த அந்த குழந்தை உயிரோடு இருக்கலாம் என்று நம்பினாலும் கூட புள்ள நமக்கு கிடைக்கும்னு நம்பிக்கை வராது. எப்படி இவன் சாத்தியமே இல்லை, அவன் எப்படி இருப்பான், அன்னைக்கு எப்படி இருந்தான், இன்னைக்கு எப்படி இருப்பான், எதை பத்தியுமே கற்பனை பண்ண முடியலன்னு ஒரு விரக்தி மனநிலைக்கு வந்துச்சு, முடிஞ்சிருச்சு, இனிமே அதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு நினைப்புக்கு தானே வருவோம். இப்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தை வச்சு அல்லாஹ் நமக்கு பாடம் நடத்தினான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைங்க போய் எகிப்துல போய் அஹ், அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வாங்குறதுக்காண்டி போறாங்க. அப்ப யாக்கூப் நபி சொல்றாங்க, யா பனி யத்ஹபு ஃபதஹஸ்ஸசு மின் யூசுஃப வ அஹீஹி வலா தைஅசு மின் ரௌஹில்லா. எனது அருமை மக்களே, நீங்கள் யூசுஃபை தேடுங்கள். எப்ப சொல்றாங்க சொல்லுங்க? யூசுப் நபி அது கொ- இன்னும் சொல்ல போனா இவங்க தான் கொண்டு போய் என்னமோ பண்ணிட்டாங்கன்னு யாக்கூப் நபிக்கு தெரியும். என்னமோ பண்ணிட்டானுவ, இவனை தான் பிளான் பண்ணி பிள்ளைய கவுத்துட்டானுவ அப்படிங்கிறது கூட யாக்கூப் நபிக்கு தெரியும். அப்படிப்பட்ட பிள்ளைகளிடத்திலே சொல்றாங்க, பல வருடங்களுக்கு பிறகு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ஃபதஹஸ்ஸசு மின் யூசுஃப, யூசுஃபை தேடுறதுல சோர்வடைஞ்சிடாதீங்க, தேடிக்கிட்டே இரு. எப்ப இப்ப என்ன நேத்தா பிள்ளை த- காணாம போயிட்டான், நல்ல வேகமா தேடுப்பா, அங்க போய் பார்ப்பா, இங்க போய் பார்ப்பான்னு சொல்றதுக்கு ஒரு வாரம் ஆச்சு புள்ள காணாம போய், பத்து நாள் ஆயிடுச்சு காணாம போய், அந்த கிணத்துல போய் பாரு, கிணத்துல எதுவும் விழுந்துட்டானா, அது வேற எங்காவது மொட்டை மாடியில தூங்கிட்டு இருக்கானா, அங்க போனா இங்க போனானான்னு தேடு என்று சொல்வதற்கு ஒரு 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 எண்ணம் இருக்கும்ல, அது அது ஒரு லிமிட் தானே, மனிதனுடைய உணர்வு ஒரு லிமிட் தானே. ஆனா எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு தன் பிள்ளைங்களுக்கு சொல்றாங்க, அதுல மட்டும் நீ சோர்வடைஞ்சிடாதீங்க சொல்லிட்டு சொல்றாங்க.
வலா தை அசூமிர் ரௌஹில்லா, அல்லாஹ்வின் அருளில் நிராசை அடைந்து விடாதீர்கள். இன்னஹு லா யைஅசு மிர் ரௌஹில்லாஹி இல்லல் கௌமுல் காஃபிரூன். காஃபிர்களை தவிர வேறு யாரும் இறைவனின் அருளில் விரக்தி அடைய மாட்டார்கள், நிராசை அடைய மாட்டார்கள். கடைசி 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 கடைசியா அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குமானால் அதுலயும் அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு இதுலயாவது அல்லாஹ் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருவான், என்னுடைய ஆசையை நிறைவேற்றிடுவான், என்னுடைய தேடலை பூர்த்தி செஞ்சிருவான் அப்படின்னு நீ அல்லாஹ் மேல நம்பிக்கை வைக்கணுமே தவிர ஒண்ணுமே இல்லை, முடியவே முடியாது, சாத்தியமே இல்லை என்கிற விரக்தி மனநிலை கூடவே கூடாது. யாரா இருந்தாலும் எப்படி மனித ஆற்றலால் முடியும் என்று சொல்ல சொல்லப்படுகிற எல்லாவற்றையும் என் இறைவன் எனக்கு முடித்து தருவான் என்று நம்ப வேண்டும். எதன் மீது நீ ஒரு திட்டவட்டமான முடிவுக்கு வரணும் தெரியுமா? இறைவன் எதை சில விதிகளாக அவனது ஏற்பாடுகளாக சுன்னத்தல்லா என்று சொல்லப்படுகிற இறை விதிகளாக ஏற்படுத்தி இருக்கிறானோ அந்த விதிகளில் இது மாறவே மாறா அப்படின்னு நீ நம்பிக்கை வைங்க. உலகத்துல ஒரு குழந்தை பிறந்துருச்சு, எப்படினாலும் ஒரு நாள் மௌத்தா போயிடுவான் நம்புங்க. இல்ல இல்ல மரணத்தை மீறி இவன் வாழ்ந்து விடுவான் நம்ப முடியாது. இறைவனின் நீதி உலகத்திலே பிறந்த அனைவரும் இறந்தே தீர்வார்கள் அப்படின்னு இறைவன் ஒரு விதியை உண்டாக்கி இருக்கிறானே, அந்த இறைவனின் விதியை நீ நம்பு. வாய்ப்பே இல்லப்பா, பிறந்தவன் ஒரு நாள் இறந்தே தீருவான். இறந்துட்டான் ஒருத்தன், இறந்தவன் திரும்ப முசுரோடு வந்துருவானா? அதை நம்பாதீங்க, வாய்ப்பே இல்ல, மீண்டும் அவன் உயிரோடு வரவே மாட்டான் நம்புங்க. ஏன்னா பிறந்தவன் இறப்பது எப்படி இறைவனின் விதியோ, இறந்தவன் மீண்டும் இந்த உலகத்திலே உயிர்ப்பிக்கப்படாமல் இருப்பதும் இறைவனின் விதி. மீண்டும் ஒரு தடவை இந்த உலகத்துக்கு வரவே மாட்டான், மறுமைக்கு தான் வருவான். வலா தையாசு ரௌஹில்லா, இறைவனின் அருளில் நம்பிக்கை இழந்து விடாதே. அடுத்து என்ன சொல்றான்? வலா தஃப்ரஹு, உனக்கு நீ பெருமை அடிக்காத, உனக்கு கிடைச்சதை வச்சு பெருமை அடிக்காத. நல்ல கவனிங்க, அந்த வார்த்தையிலேயே அல்லாஹ் ஒரு பதில் சொல்றான். நீ எதை சம்பாதித்தாயோ அதற்காக சொல்லல. வலா தஃப்ரஹு பிமா ஆத்தாக்கும், உங்களுக்கு கொடுத்தானே அந்த கொடுத்தவற்றிற்காக. உங்களுக்கு அல்லாஹ் எதை கொடுத்தானோ அதுக்காக நீ பெருமைப்படாத. அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு வந்து சேர்ந்தது நீனா சேர்த்தது இல்லப்பா, அது அல்லாஹ் உனக்கு சேர்த்து வச்சது. அவன் கொடுத்ததுக்கு நீ என்னடா பெருமை அடிக்கிற? நல்ல கவனமா இதை வெறும் சொற்களாக நாம் எப்போதும் கேட்டு செல்கிற செய்திகளாக, பயான்களாக, கதைகளாக, சொற்பொழிவுகளாக கடந்து சென்றால் இந்த விஷயத்துல நமக்கு வாழ்க்கையில பாடமே இல்லை. இது வெறும் கதை கேட்கிற நிகழ்வு. வார வாரம் ஆச்சுப்பா, சும்மா ஆச்சு, ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் அவங்க பொழப்பு பேசுறது, நம்ம பொழப்பு கேட்கறது, அது ஒரு இபாதத்து, அது ஒரு வழிபாடு என்கிற கோணத்திலே கடந்து சென்றால் இந்த விஷயத்துல ஒரு பயனும் இல்லை, ஒரு நன்மையும் இல்லை. இதை நீங்க உள்வாங்கணும், இது தனிமையில் உட்கார்ந்து சிந்திக்கணும். அதை உங்க வாழ்க்கையில மாறி சிக்கல் வர்ற நேரத்துல, பிரச்சனைகள் வர்ற நேரத்துல அதை நீங்க ஒப்பிட்டு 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 அதை நன்மைகள் நீங்க அறுவடை பண்ணணும்.
அதை அறுவடை பண்ணலைன்னு சொல்லி சொன்னா வெறுமனே கேட்டு எதுக்குங்கிறேன். இப்ப அல்லாஹ் எப்படி சொல்றான், வலா தஃபரஹு பிமா ஆத்தாக்கும், உங்களுக்கு கொடுக்கப்பட்டதற்காக. உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கான, உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்க, அவன் தான் கொடுத்திருக்கான். நீனா எடுத்துக்கல, நீ நானா எடுத்துக்கிட்டேன், என் திறமையில எடுத்துக்கிட்டேன், எனக்கு எனக்கு நான் தான் செஞ்சேன்னு நினைச்சா நீ பெருமை அடிக்கலாம். நீ ஒன்னையும் செய்ய, என்ன செஞ்ச நீ? நீ உலகத்துல என்னப்பா செஞ்ச, என்ன கொண்டு வந்த? எனக்குள்ள மிஸ் ஆயிடுச்சு, நான் தான் இந்த பணக்காரன், நான் தான் இந்த பதவி, நான் தான் எல்லாம். நீ எங்க? நீ வரும்போது வெறுங்கை வீசிதானே வந்த. நீ அப்படி பெருமை அடிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையேப்பா. எல்லாத்தையும் அவன் தானே கொடுத்தான். அப்ப அவனே எல்லாவற்றையும் கொடுத்தான் என்கிற பொழுது அதற்கான பெருமை அவனையே சாரும். எங்கெல்லாம் நபிகளார் எடுத்துக்கங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு கட்டத்திலையும் அவர்களை வந்து அடைந்த நன்மைகளுக்காக, வெற்றிகளுக்காக, புகழுக்காக தன் மீது அதை அவர்கள் சுமத்தி கொண்டதே இல்லை. இந்த புகழுக்கு நான் தான் சொந்தக்காரன், நான் தான் செஞ்சேன், நான் தான் வெற்றி அடைஞ்சேன், நான் தான் படிச்சேன், நான் தான் இஸ்லாத்தை வளர்த்தேன், எந்த இடத்துலயும் ரசூலுல்லாஹ் சொல்ல. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை முழுக்க எப்படி இருந்துச்சு? எல்லாமே அவன் தான், அவன் தான், அவன் தான் சொன்னாங்க. எல்லா கட்டத்திலையும் மக்கா வெற்றி அடைஞ்ச நேரத்தில் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த வெற்றி எனக்குரியது இல்லை, அவன் கொடுத்த வெற்றி, அவனது படைக்கு அவன் வெற்றி அளித்திருக்கிறான். வனசர அபுதா வஅஸ்ஸ ஜுந்தா வஹஸமல் அஹஸாப வஹதா, அவன் அவனது படைக்கு வெற்றி அளித்திருக்கிறான், நான் என்னப்பா செஞ்சேன்? இப்படித்தான் ரசூலுல்லாஹ்வுடைய இயற்கை கேரக்டர் அப்படித்தான். ஆனாலும் கூட நபிகளாருடைய வாழ்க்கையில பெருமை அடிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்றால் அவர்கள் இந்த உலகத்திலே எதை வைத்து தனித்துவமாக நின்றார்களோ அதை வைத்து பெருமை கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. என்ன தனிமை தனித்துவம்? மற்ற யாருக்கும் இறைவனிடமிருந்து வஹி வரல, நபிகளாருக்கு வஹி வந்தது. அல்லாஹ்விடமிருந்து செய்தி வருதுல்ல, நபி அப்படிங்கிற அடிப்படையில செய்தி வருகிறது. அப்ப அந்த செய்தியை வச்சு தான் தனியா நிக்கிறாங்க, எல்லா விஷயத்தையும் வழிகாட்டுறாங்க, எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு சொல்றாங்க. அப்ப எல்லா வகையிலையும் அவங்க அவர்கள் காலத்தில் வாழ்ந்த மக்களை விட ஒரு ஸ்டெப் மேல நிக்கிறதுக்கு காரணம் அவங்க சொன்ன வேதம், அவர்கள் சொன்ன போதனை, அவர்கள் சொன்ன திருக்குர்ஆனுடைய ஞானம். இவன் இந்த ஞானத்துல தனக்கு கிடைச்ச ஞானத்தை வச்சு பெருமை அடிக்க வாய்ப்பு இருக்குல்ல, வாய்ப்பு இருக்கு. சாதாரண மனுஷனா பார்த்தா வாய்ப்பு இருக்குது. ஆனா அல்லாஹ் இந்த வேதத்தை வழங்குனதை பத்தி குர்ஆன்ல சொல்ற இடத்துல எல்லாம் இந்த பெருமையின் துளி கூட நபிகளாரின் உள்ளத்துல வந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி அவன் பயன்படுத்துற வார்த்தையெல்லாம் பாருங்க. எங்கெல்லாம் இந்த குர்ஆனை பத்தி பேசுறான் அங்கெல்லாம் எப்படி எப்படி பேசுறான் தெரியுமா? வயின் குன்தும் ஃபீ ரைபின் மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா, நம்முடைய அடியாருக்கு நாம் வழங்கிய இந்த வேதத்திலே உங்களுக்கு சந்தேகம் இருந்தால், இந்த முகம்மது வந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயத்துல சந்தேகம் இருந்தால், அப்படி சொல்லல, நம்முடைய அடியாருக்கு நாம் கொடுத்ததில் சந்தேகம் இருந்தால், நான் தான் கொடுக்கிறேன், அடிமை, நான் எஜமான, கொடுக்கறத டிஸ்ட்ரிபியூட் பண்ற வேலையை மட்டும் தான் முகமது பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை சேர்த்து சொல்றானா? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்ஸல அலா அப்திஹில் கிதாப வலம் யஜஅல் லஹு இவஜா.
கோணலற்ற இந்த வேதத்தை தனது அடியாருக்கு வழங்கிய அல்லாஹுவிற்கே எல்லா புகழும். கோணலற்ற இந்த வேதத்தை இந்த முகமது உங்களிடத்தில் கொண்டு வந்து தந்திருக்கிறார் அப்படி சொல்லல அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்ஸல அலா அப்திஹி, தனது அடியாருக்கு இறக்கி அருளி இருக்கிறானே, வலம் யஜஅல் லஹு இவஜா, கோணலே இல்லாத இந்த வேதத்தை கொடுத்திருக்கானே, கொடுத்த இறைவன் புகழுக்குரியவன். தபாரக்கல்லதி நஸ்ஸலல் ஃபுர்கான அலா அப்திஹி லியகூன லில் ஆலமீன நதீரா, அகிலத்தாரை எச்சரிப்பதற்காக வேண்டி உண்மையையும் பொய்யையும் பிரித்தறிவிக்கக்கூடிய இந்த வேதத்தை அருளிய இறைவன் உயர்வானவன். இந்த வேதத்தை பத்தி எல்லா இடத்துலயுமே அவர் ஒண்ணும் இல்ல, நான் தான் கொடுத்திருக்கேன், நான் தான் கொடுத்திருக்கேன், நான் தான் கொடுத்திருக்கேன். ஹுவல்லதி அன்ஸல அலா அப்திஹி, இன்னொரு இடத்துல சொல்லி லியுக்ரிஜக்கும் மின துலுமாத்தி இல நூர், இருள்களில் இருந்து வெளிச்சத்தின்பால் உங்களை கொண்டு சேர்க்கிற இந்த வேதத்தை அவன்தான் தன் அடியாருக்கு வழங்கியிருக்கிறான். ஹுவல்லதி யுனஸ்ஸிலு அலா அப்திஹி, தன்னுடைய அடிய அவன் தான் கொடுத்திருக்கான். அப்போ நான் உண்டாக்கிக்கிட்டேன் என்று நினைச்சா பெருமை வரும். நான் உண்டாக்கல, அவன் கொடுத்தா அவன் கொடுத்தா அவன் கொடுத்தாங்கிறத நீங்க எவ்வளவு உள்ளத்துக்குள்ள உள்வாங்குறீங்களோ பெருமையிலிருந்து விடுபட முடியும் என்று சொல்லி இந்த வசனத்தின் வழியாக இழப்பிற்காக நிராசை அடையாதிருக்கவும் கிடைத்தவற்றிற்காக பெருமை கொள்ளாதிருப்பதற்காகவும் அல்லாஹ் காட்டுகிற இந்த வழிமுறையை வாழ்வின் எல்லா நேரங்களிலும் நிமிடங்களிலும் நினைவில் வைத்து செயல்படுத்துவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நல்லருள் வாழிப்பானாக.